எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் வந்து த்ரீ டி போயிடுச்சு. நம்ம ஜீரோ இருபது அறுநூற்றி இருபது கொடுத்துருந்தோம். ஜ பிசி பாஸ் பண்ணியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. எப்படின்றத பார்க்கலாம். A B C just miss.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு ரெண்டு ஜீரோ அந்த மாதிரி இருந்தது. சரிங்களா? எழுநூற்றி இருபதுக்கு நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஏழு ஜீரோ ரெண்டு ஜீரோ பேர் பண்ணியிருந்தோம். அது நம்ம மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடியே எடுத்து கொடுத்துருந்தோம். இப்போ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா அதே பேர் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். அது எப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜீரோ இருபது மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அறுநூற்றி இருபது கொடுத்துருந்தோம். சரிங்களா? எழுநூற்றி பத்து, எட்நூற்றி ஏ எழுநூற்றி எண்பது, அதேமாதிரி எழுநூற்றி ஐம்பது இந்த மாதிரி தான் த்ரீ டி கொடுத்துருந்தோம். ஸோ அதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஏ ஏசி வந்து பாஸ் ஆகிருக்கும் ஏழு ஜீரோன்னு. அதேமாதிரி ஜீரோ இருபதுக்கு பிசி வந்து டேரெக்டாகவே பாஸ் ஆகிருக்கும். ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் ஏழு ஜீரோ கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏழு ஜீரோ நம்ம வந்து ஆல் போர்டில் வின் பண்ணியிருக்கோம். பிசியும் டேரெக்டாக வின் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் மிஷின் நம்பர் வந்தப்பறம் இந்த guessing எடுத்து கொடுக்கும்போதும் அந்த வீடியோவும் இந்த வீடியோவும் நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் மேலே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது கொடுத்துருப்போம். சரிங்களா? ஜீரோ இருபது அங்கேயே கொடுத்துருப்போம். அதேமாதிரி ஐநூற்றி எழுபது நிறைய இடத்துல கொடுத்துருப்போம். அதனால தான் நம்ம ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு கொண்டு வந்திருந்தோம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஐநூற்றி எழுபது ட்ரை பண்ண சொல்லி போட்டது. ஸோ அதே பேர் தான் அதிகப்படியான இடத்துல எல்லாம் போட்டிருப்போம். அதேமாதிரி அறுநூற்றி இருபது ஜீரோ அறுபத்தொன்று இந்த மாதிரி பேர் தான் கொடுத்துருப்போம். இதே தான் நம்ம மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி ஒரு பன்னெண்டு மணிக்கும் எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு மாதம் ஒரு வின்னிங் வந்திருக்கு. பிசி டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு வந்து ஏபிசி மிஸ் ஆகிருக்கு. ஏன்னா ஏழு ஜீரோவை நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து வேறு அஞ்சாம் நம்பர் கூட வச்சு மேட்ச் பண்ணிட்டோம். அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் கூட. ஸோ ரெண்டு ஜீரோ வந்து ஆறாம் நம்பர் கூட வச்சு மேட்ச் பண்ணிட்டோம். ஸோ அதனால தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு நம்பரில் தான் நமக்கு அது மாறி இருக்குது. சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற நண்பர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா?
வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணி விட்ருங்க. அதேமாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன்னா மிஷின் நம்பர் வந்தப்பறம் இந்த guessing எடுத்து மேட்ச் பண்ணால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ச் ஆகும். இது வந்து நம்ம வீடியோ வந்து நம்ம மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்த guessing. அதில் ஃபஸ்ட் நம்பரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி அறுபதுன்னு இருக்கும். அதிலே மேலேயே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது அந்த மாதிரி பேர் கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஜீரோ இருபது பேர் கொடுத்துருப்போம். எப்பயுமே நம்ம இந்த guessing கொடுத்துட்டு ரிப்பீட்டட் நம்பர்னு சொல்லுவோம். அதில் ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ ரெண்டு ஜீரோ தாங்க, சரிங்களா? ஸோ அதிகப்படியாக இருந்தது ஏழு ஜீரோ ரெண்டு ஜீரோ நாலு எட்டு தான் இருந்தது. ஸோ எழுநூற்றி ஒன்றுமே நம்ம கொடுத்துருப்போம் எழுநூற்றி பத்துக்கு, சரிங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு மாதம் ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு யாராவது திருடி பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு மெசேஜ் போடுங்க, சரிங்களா? எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எல்லோரும் பிசி வச்சு வின் பண்ணியிருக்காங்க. ஜீரோ இருபது அப்படியே வச்சுருக்காங்க. அறுநூற்றி இருபதும் ஆல்ட்ரு பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஸோ பிசி பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆல் போல் நம்ம கொடுத்த ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு வச்சு வின் பண்ணியிருக்காங்க. திருடி யாராவது தட்டி தூக்கியிருந்தீங்க அப்படின்னா ஒரு ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், நம்ம கொடுத்த guessing வந்து வந்திருக்கு, எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. நான் ரெண்டு மூணு நாளாக வீடியோ போட முடியாமல் போயிடுச்சுங்க, சரிங்களா? வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு, இப்போ போட்டிருக்கோம். ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து நம்ம ஒர்க் ஒர்க்கு இது நிறையா இருக்கிறதுனால நம்மளால் வீடியோ போட முடியாமல் போயிடுது. ஸோ அந்த டைமிங் நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி உங்களால் முடியிறப்ப எப்போ முடியுதோ அந்த மாதிரி வந்து இப்போ வந்து பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் வந்து என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். சப்போர்ட்டில் தான் மெயினாக சொல்கிற விஷயம், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து நம்ம எப்போ வீடியோ போடுறோமோ அப்போ நீங்கள் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களும் அதை பார்த்துக்கோங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா வீடியோ போடாதனால நம்ம ஒர்க் இருக்கிறதுனால போட முடியாமல் போயிடுதுங்க. அதனால் எல்லாம் அதை பயன்படுத்திக்கோங்க. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, திரும்ப திரும்ப கொடுக்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பிடிக்கிறப்பே வந்து நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே வந்து ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஒரு டைம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அது வந்து அவங்களுக்கும் பார்க்கட்டும், யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எங்கேயுமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக தெளிவாக வந்து கேளுங்க, பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். புரிஞ்சாதான் நம்ம மிஷின் நம்பர் வரப்போ எடுத்து கொடுக்குற guessing ஐ மேட்ச் பண்ண முடியும், திருடி தட்டி தூக்க முடியும், சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபது கொடுத்துருந்தோம், அஞ்சு ஏழு எல்லாமே எல்லா போர்டுமே எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதை மேட்ச் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு guessing நீங்கள் வந்து கம்பைன் பண்ணால் தான் அது முடியும். ஸோ அதை ஏற்கனவே நான் எப்படி பண்ணுன்றதை நான் சொல்லியிருந்தேன். அதை எல்லோரும் யூஸ் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு guessing கொடுக்குறோம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, thank you.